ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் எத்தனை பேருக்கு ஒருத்தரை பெயர் சொல்லி கூப்பிட்றோம் அப்படின்னா அதோட அர்த்தம் என்னங்கிறது தெரியும்? ஏ மொட்டை என்று வேளாங்கண்ணியிலோ அல்லது பிரசித்தி பெற்ற ஒரு சில திருத்தலங்களில் மொட்டை போட்டு நிறைய பேர் உள்ளவர்களின் மத்தியில் இவ்வாறு ஏ மொட்டை என்று கூப்பிட்டால் யார் திரும்புவார்? அனைத்து மொட்டைகளும் திரும்புவார்கள். காரணம், அது அவர்களின் அடையாளத்தை குறிக்கிறது. ஏ மாடு இங்க வா என்று யாரேனும் கோபத்தில் சிலரை திட்டினால், ஏன் எங்கள் அப்பன் ஆத்தா எனக்கு பேர் வைக்கலையா, மாடுன்னு சொல்லி கூப்பிடுற அப்படின்னு திட்டிட்டு போவாங்க. ஆக பெயர் என்பது ஒருவரின் தனித்துவத்தை குறிக்கிறது. ஒருவரை பெயர் சொல்லி கூப்பிடுதல் என்பது மிகவும் ஆழமிக்க கருத்துக்கள் நிறைந்ததாக இருக்கிறது. நமது முன்னோர்கள் கூட அவர்களுடைய காலத்திலே மனைவி தன் கணவரின் பெயரை மரியாதையின் நிமித்தத்தில் கூப்பிடுவதில்லை, மரியாதையின் அடையாளமாக இருந்தது. இன்றைய தம்பதிகள் அவர்கள் மத்தியிலோ பெயர் சொல்லி கூப்பிட்டால் அன்பின் அடையாளமாக இருக்கிறது. அதற்கு நம் முன்னோர்களின் வழிமுறையில் அன்பு இல்லை என்பது அர்த்தம் அல்ல, மாறாக மரியாதையும் இருக்கிறது. பெயரின் முக்கியத்துவம் எப்படி பரிணாமம் பெறுகிறது என்பதை குறிப்பவே இந்த உதாரணங்கள் சொல்லப்படுகின்றன. பெற்றோர்களால் குழந்தைக்கு பெயர் சூட்டப்படுவதன் வழியாக அவர்களுக்கு அக்குழந்தையின் மேல் அக்கறையும் அதிகாரமும் உண்டு என்பதை குறிக்கிறது. ஒருவர் மற்றவரை பெயர் சொல்லி அழைத்தால் அவருக்கு நாம் தெரிந்தவராக இருக்கிறோம் என்பதை குறிக்கிறது. பெயர் சொல்லி அழைத்தல் என்பது ஒரு வகை உறவு நிலையை குறிக்கிறது. ஆகவேதான் எசாயா புத்தகம் 43வது அதிகாரம் 1வது வசனத்திலே, அஞ்சாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன், உன் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன் என்று சொல்லி கடவுள் இஸ்ரேல் மக்களிடத்தில் சொல்லுவதாக அமைந்திருக்கிறது. அதே நிலைமைதான் நமக்கும், கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவு நிலையை குறிப்பதாக அமைகிறது. இறைவன் நம்மை பெயர் சொல்லி அழைக்கின்றார் என்றால் இறைவன் நம்மோடு உறவு கொண்டாடுகிறார் என்பது பொருளாகிறது. அந்த உறவு நிலை என்பது அவரது அவைலபிலிட்டி, அதாவது அவரது தயார் நிலை, எந்நிலையிலும் நான் உனக்காக இருக்கிறேன் என்ற உறுதிப்பாட்டை கொடுப்பதாக அமைகிறது. I am with you always என்று சொல்லுவதாக அமைகிறது. இப்பொழுது புரிகிறதா? இயேசு என்றால் கடவுள் நம்மோடு, இம்மானுவேல் என்றால் இயேசு என்று பொருள். இயேசு என்ற பெயருக்கு கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பது பொருளாகிறது. அப்படியென்றால் நாமும் இயேசுவோடு உள்ள உறவை கொண்டாட, அன்பை வெளிப்படுத்த, உரிமையை காண்பிக்க இயேசுவே என்று பெயர் சொல்லி அவரை அழைத்து கூப்பிட்டு வேண்டுவோம். ஏனென்றால் பெயர் சொல்லி அழைப்பதில் உறவு நிலை புதுப்பிக்கப்படுகிறது, அன்பு வலிமை பெறுகிறது. இப்போ புரியுதுங்களா ஒருத்தரை பெயர் சொல்லி கூப்பிட்டு அதோட அர்த்தம் என்னங்கிறது? நன்றி.